Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான சேவிங்ஸ் ஸ்கீம் தான் 15 ரூபாய் சேவிங் திட்டம். டே 1 நீங்கள் 15 ருபீஸ் போட்டிங்கன்னா டே 2 30 ருபீஸ் போடுங்க. டே 3 45 போட்டிங்கன்னா டே 4 60 ருபீஸ் போடுங்க. டே 5 75 ருபீஸ்னால் டே 6 90, டே 7 105 ருபீஸ். டெய்லி உங்களால் 15 ரூபாய் ஏற்றி ஏற்றி போட்டுட்ருக்க முடியும் அப்படின்னா இந்த ஸ்கீம் சூப்பரான ஸ்கீம். ஒரு வாரத்திலே வந்து பார்த்திங்கன்னா 420 ரூபாய் இருக்கும் உங்கள் உண்டியலில். சரி, ஒரு வாரம் 420 ரூபாய் இருக்குது, அப்போ ஒரு மாதம் எவ்வளோ இருக்கும்னு நினச்சிங்கன்னா 1680 ரூபா இருக்கும். இதே ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 20,160 ரூபா இருக்கும். ஒரு வருஷத்துக்கு 20,160 ரூபா இருக்கும். இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 வருஷத்துக்குன்னா 1,00,800 ரூபா இருக்குங்க. சூப்பரான சேவிங்ஸ் ஸ்கீம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் ஆல்ரெடி 4 சேவிங்ஸ் ஸ்கீம் போட்டிருக்கேன். அதோட வீடியோ லிங்க் கீழே தானே, தேவைப்பட்டுச்சு அப்படின்னா செக் பண்ணிக்கோங்க. ஹோப் வீடியோ பிடிக்கும்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் and then subscribe. Thank you.